ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வரவேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. விக்ரம் பையனை தூக்கி கொண்டு தனது ரூமில் சென்று படுத்துக்கொண்டான். குழந்தையோ தியாவை நினைத்து அழுது கொண்டே அப்படியே தூங்கிவிட்டான். விக்ரம் ஆபீஸ் கிளம்பிக் கொண்டிருந்த நேரத்தில் பையன் அழும் சத்தத்தை கேட்டதும் நேராக குழந்தையின் அழுகுரல் கேட்கும் திசையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அங்கே ராமு குழந்தையை சமாதானப்படுத்தி கொண்டிருக்கையில், ஏனா இன்னும் அழுதுட்டு தான் இருக்கானா? ஆமா தம்பி, பாவமா இருக்கு. நைட் பாதி நேரத்தில் நீங்கள் தூங்கிட்டீங்க, திடீர்னு அழ ஆரம்பிச்சிட்டான். நான் தான் வந்து தூக்கிட்டு என் ரூமுக்கு வந்துட்டேன். நானும் பாதி நேரத்துலேருந்து தூங்கவே இல்லை தம்பி. இன்னுமா அழுக அடங்கலை? ஆமாம் தம்பி என்று சொன்னதும் மன வருத்தத்துடன் கிளம்பி விட்டான் அலுவலகத்திற்கு. அங்கு சென்ற அவனுக்கும் என்ன பண்ணலாம், இப்படியே குழந்தை அழுதுகிட்டே இருந்துச்சுன்னா உடல்நிலை சரியாத போயிருமே என்று எண்ணினான். பின்னர் ஒரு யோசனை அவனுக்கு வந்தது. கோமதியை அழைத்து, இங்கே பாருங்க, நான் ஒரு வேலை விஷயமா வெளியே போகிறேன். வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகுன்னு சொல்ல முடியாது. லேட் ஆயிடுச்சுன்னா நான் அப்படியே கூட வீட்டுக்கு போயிடுவேன். ஸோ ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் கரெக்டாக பார்த்து ஒர்க்கர்ஸை முடிக்க வைங்க என்று கூறிட்டு விடை பெற்றான். சென்ற அவனும் தியாவை தேட ஆரம்பித்தான். அனைவரிடமும் சென்று அவளின் அங்க அடையாளங்களை சொல்லி கேட்க ஆரம்பித்தான். அனைவரும் அப்படி யாரும் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் பார்க்கவும் இல்லை என்று கூறிவிட்டனர். இப்படியே தேடிக்கொண்டே இருந்தான். ஒரு கட்டத்தில் இது சரிபடாது, நேராக போலீஸ் ஸ்டேஷன் சென்று கூறினால் அவர்கள் கண்டுபிடித்து கொடுத்து விடுவார்கள் என்று எண்ணி போலீஸ் ஸ்டேஷன் சென்று தகவல் கொடுத்துவிட்டு தியாவின் போட்டோவையும் கொடுத்துவிட்டு வீட்டிற்கு சென்றான். வீட்டிற்கு சென்று நேராக குழந்தை இருக்கும் அறைக்கு சென்றான். அங்கே குழந்தை ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். இவன் குழந்தையை நின்று பார்த்து கொண்டிருந்த போது ராமு அங்கே வந்து, இப்பதான் தம்பி தூங்க வச்சேன், பையனோட மூஞ்சியே சரியில்லை, பாவம் சோகமாவே இருந்துச்சு, சிரிக்கவே மாட்டேங்குது, தியாவையே நினைச்சிட்டு இருப்பான் போல என்றதும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் தியாவை பற்றி தகவல் சொல்லிட்டேன், அவங்க கண்டிப்பாக தியாவை கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, சீக்கிரம் தியா நம்ம கிட்ட வந்துருவா என்று கூறிவிட்டு சென்றான். நேரம் சரியாக ஐந்து மணி ஆனது. அப்பொழுது ராமுவிடம், அண்ணா எனக்கு ஒரு காஃபி கொண்டு வாங்க என்று கூறி காஃபி வாங்கி குடித்துவிட்டு ரிலாக்ஸாக வெளியில் அமர்ந்திருந்தான். அப்பொழுது தியாவை பற்றிய எண்ண அலைகள் அவனுள் ஓடவிட்டான். அப்பொழுது தியா அவனை கட்டி அணைத்து முத்தமிட்ட நினைவுகள் அவனை தொந்தரவு செய்தன. அவனும் ஒரு ஆண்மகன் தானே. அந்நொடி விக்ரம் தனது சுயநினைவை இழந்து தனது கட்டுப்பாட்டிலிருந்து தடம் புரண்டான். தனக்கும் அவளின் மேல் ஒரு ஈர்ப்பு வருவது போன்ற உணர்வு அக்கணம் அவனுக்கு ஏற்பட அவனின் முகம், கை, கால் என அனைத்தும் வேர்த்து கொட்டியது. உடல் ஃபுல்லாக உணர்ச்சி அலைகள் ததும்பி வழிந்தது. நமக்கு என்ன நடக்கின்றது? நம் எண்ணம் ஏன் தியாவையே தேடுகின்றது? தனக்கே தெரியாமல் தான் தியாவை விரும்புகிறோமா என்று எண்ணி குழம்பி போனான். அப்பொழுது விக்ரமின் கைபேசியில் அழைப்பு மணி அடிக்கவும் எடுத்து பேசிய அவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. என்னவென்றால் தியா இருக்கும் இடத்தை போலீஸ் கண்டுபிடித்து விட்டதாக கூறவும் உடனே தகவல் சொன்ன இடத்திற்கு விரைந்தான் விக்ரம். அங்கு சென்று பார்க்க போனான். அப்பொழுது தியா வெளியில் வேலை செய்து கொண்டிருந்த போது அம்மா என்று அழைத்து கொண்டு குழந்தை தியாவை நோக்கி ஓடவும் தியா ஒரு கணம் குழந்தையை பார்த்து கொண்டு பிரம்ம பிடித்தது போல் நின்று வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு குழந்தை தியாவின் அருகில் சென்று அவளை கட்டி அணைத்ததும் அப்பொழுதுதான் சுயநினைவுக்கு வந்தாள். பிறகு கண்களில் நீர் வழிந்து கொண்டு தங்கமே என்று கத்தி குழந்தையை வாரி அணைத்து தன் முத்த மலையை பதித்தாள். விக்ரமோ அதை தூரத்தில் நின்று ரசித்து கொண்டிருந்தான். பின்னர் தியாவின் அருகில் சென்ற விக்ரமோ தியாவிடம் பேச ஆரம்பித்தான். இங்கே பாரு தியா, என்னை மன்னிச்சிரு. நீ அந்த மாதிரி நடந்துக்கிட்டதுனால தான் எனக்கு உன் மேலே கோபம் வந்துருச்சு. மற்றபடி எனக்கு உன் மேலே எந்த ஒரு வருத்தமும் இல்லை. குழந்தை உன்னை நினச்சி ஒழுங்காக சாப்பிடவும் மாட்டேங்கிறான், தூங்கவும் மாட்டேங்கிறான், அழுதுகிட்டே இருக்கான். நீ போனதுலேருந்து நானும் ராமு அண்ணா குழந்தை நாங்கள் மூணு பேரும் ரொம்ப நொந்து போயிட்டோம். தப்பாக எடுத்துக்கலைன்னா கிளம்பு, வீட்டுக்கு போகலாம் என்றதும், சாரி சார், நான் வரல. இவ்வளோ நாளாக எனக்கும் என் குழந்தைக்கும் உங்கள் வீட்டில் இடம் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி. நான் இங்கேயே இருந்துக்கிறேன். நீ நான் அங்கே வரமாட்டேன், நீங்கள் கிளம்புங்க சார் என்றதும் இவர்கள் இருவரும் பேசி கொண்டிருப்பதை கேட்ட பாட்டியோ, கண்ணு யார் அது என்றதும் அவர் எங்கள் முதலாளி என்றால். குழந்தையை கொண்டு வந்து கொடுத்திருக்காரா தங் கொடுத்திருக்காரா என்று கேட்டதும் ஆமா என்று கூறிவிட்டு, தங்கம் வாடா ராஜா என்று கூறிக்கொண்டு குழந்தையை தூக்கி அணைத்து முத்தமிட்டார் பாட்டி. பின்னர் பாட்டியோ தியாவிடம், அவரை ஏமா வெளியவே நிற்க வச்சு பேசிட்டு இருக்க, உள்ளே வந்து உட்கார சொல்லு, காப்பி தண்ணி ஏதாச்சும் கொடுக்க கொடு என்றதும், பரவாயில்ல பாட்டி, நான் கிளம்புறேன் என்று கூடு கூறிவிட்டு இடத்தை விட்டு நகர்ந்தான் விக்ரம். காரில் பயணித்து கொண்டிருப்பு கொண்டிருந்த போது மணியோ சரியாக ஆறை எட்டியது. காரை செலுத்தி கொண்டிருந்த அவனும் காரில் பாட்டு போட்டதும், உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மறவாதே, நீ இல்லாமல் எது நிம்மதி, நீதான் என்றும் என் சந்நிதி என்ற பாடலின் வரிகள் அவனின் காதில் கேட்கவும் திடீரென காரை சடன் பிரேக் அடித்து நிறுத்தி அப்படியே சீட்டின் பின்னே சாய்ந்தான். அவன் கண்களிலோ கண்ணீர் தார தாரையாக வழிந்தது. தியா, இனிமேல் நான் வீட்டுக்கு வரமாட்டேன் என்று கூறிய அந்த வார்த்தைகள் அவனின் எண்ணத்திற்கு வரவும் அவனால் அழுகையை அடக்க முடியாமல் துவண்டு போய் நின்றான் விக்ரம். அக்கணம் விக்ரமிற்கோ அவன் மீது அவனுக்கே சந்தேகம் எழுந்தது. தான் தியாவை விரும்புகிறோமா என்று அப்பொழுது உணர்ந்தான். பின்னர் திரும்பவும் அப்பாடலை ஒலிக்கவிட்டு காரில் தன் பயணத்தை மீண்டும் தொடர்ந்தான். சென்று கொண்டிருக்கையில் அவனை அறியாமல் அப்பாடலை கேட்டுக்கொண்டு தியாவின் நினைவுகளோடு பயணித்தான் விக்ரம்.
வீட்டை அவன் அடையும் போது லேசாக இருட்டிவிட்டது. ராமுவோ விக்ரம் தியாவை அழைத்து கொண்டுதான் வருவான் என்று வாசலில் காத்து கொண்டு நின்றிருந்தார். விக்ரமின் காரை பார்த்ததும் மிகுந்த மகிழ்ச்சியில் காரின் அருகினில் நெருங்கினார். விக்ரம் காரை விட்டு வெளியில் இறங்கவும், எங்க தம்பி தியாவும் குழந்தையும் உள்ள இருக்காங்களா என்ன என்று பின் சீட்டில் தியாவையும் குழந்தையையும் தேடினார். ஆனால் அங்கே யாருமே இல்லை. என்னாச்சு தம்பி என்று கேட்டதும், தியா வரமாட்டேன்னு சொல்லிட்டான்னா என்றதும் அவரின் முகமோ வாடி போனது. என்ன தம்பி சொல்றீங்க? ஆமாண்ணா, வரமாட்டேன்னு சொல்லிட்டா, குழந்தையை மட்டும் வாங்கிட்டு வரலன்னு சொல்லிட்டா. எனக்கு ஒரு கப் காப்பி மட்டும் கொடுங்க என்று கூறிவிட்டு தனது ரூமுக்கு விரைந்தான். உள்ளே சென்றதும் வீட்டினுள் சிதறி கிடந்த பொம்மைகளை பார்த்த அவனுக்கு குழந்தையின் ஞாபகம் வந்தது. பின்னர் அங்கே சிதறி கிடந்த பொம்மைகளை எல்லாம் எடுத்து ஒரு பாஸ்கெட்டில் போட்டு பத்திரமாக எடுத்து வைத்தான் விக்ரம். பின்னர் குழந்தையையும் தியாவையும் எண்ணி எண்ணி சோர்ந்து போனான். பின்னர் விக்ரமுக்கு ராமு காஃபி கொண்டு வந்து தனது ரூமில் கொடுக்கவும் அதை வாங்கி பருகி கொண்டிருந்த விக்ரமின் முகத்தை பார்த்த ராமுவுக்கோ ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் விக்ரமின் கண்களோ கலங்கி இருந்தது. கண்டிப்பாக தியாவையும் குழந்தையும் நினைத்துதான் கலங்குகிறான் என்று எண்ணி ராமு மகிழ்ந்தார். எப்படியோ சீக்கிரம் விக்ரமும் தியாவும் சேர்ந்து விட்டாங்கன்னா என்ற எண்ணம் ராமுவுக்கு மலர்ந்தது. அது கூடிய சீக்கிரம் நடக்கணும் என்று எண்ணினான். பிறகு விக்ரமிடம் ராமு, தம்பி எங்க இருக்கு தியா என்று கேட்டதும், இங்கதான்ண்ணா, பக்கத்துல பக்கத்துல தான் என்று கூறி ஒரு ஊரை சொல்லவும், அப்படியா, சரி சரி என்றார். அண்ணா, நீங்க வேணா ஒன்று பண்றீங்களா? சொல்லு தம்பி. நாளைக்கு நீங்க போய் தியாவை கூப்பிட்டு பாருங்களேன். எதுக்கு தம்பி? வீட்டுக்கு வர சொல்லிதான். நீங்கள் தானே தம்பி பாவம் அந்த புள்ள அழ அழ வீட்டை விட்டு துரத்துனீங்க. இப்போ போய் கூப்பிட்டா வருமா? நீங்கள் கூப்பிட்டா தியா வருவா, எனக்கு நம்பிக்கை இருக்குது என்றதும் ராமுவிற்கோ மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. விக்ரம் தான் பேசுகிறானா, இது கனவா இல்லை நிஜமா என்று எண்ணினார். இல்லை ஒருவேளை அந்த கேரக்டர் வந்துட்டானா? கண்டிப்பாக கிடையாது, அவனா இருக்காது, இது பகலில் வர விக்ரம் தான், பேச்சை பார்த்தாலே தெரியுது என்று எண்ணிக்கொண்டு, சரி தம்பி அட்ரஸ் சொல்லுங்க, நாளைக்கு போய் தியாவை பார்த்து பேசிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன் என்று கூறிவிட்டு இடத்தை விட்டு நகர்ந்தார் ராமு. பின்னர் ராமு நேராக சாமி ரூம் சென்று விளக்கேற்றி, கடவுளே தியா விக்ரம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிரு, உனக்கு கோடி புண்ணியமா போகும் என்று வேண்டிக் கொண்டார். எப்படியோ நாளைக்கு தியாவை போய் கூப்பிட்றப்ப வந்துருச்சுன்னா பரவாயில்ல என்று தன் மனதினுள் திரும்ப திரும்ப எண்ணிக்கொண்டே இருந்தார். இரவு ஒரு ஒன்பது மணிக்கு மேல் விக்ரமின் ரூமிற்கு சென்றார் ராமு. அப்போது விக்ரமோ, தியா என்னை விட்டு எங்க போன என்று புலம்பிக் கொண்டே படுத்திருந்தான். அதை பார்த்த ராமுவுக்கோ ஐயோ என்றானது. இப்ப எப்படி சாப்பிட வைக்கிறது, கண்டிப்பா சாப்பிட்றது கஷ்டம்தான், சீக்கிரம் வந்திருக்கலாம் என்று தனக்கு தானே பேசிக்கொண்டு தனது ரூமுக்கு செல்லலாம் என்று திரும்பவும், அண்ணா ஏன்னா வந்துட்டு என்கிட்ட பேசாமே போகிறீங்க என்றதும் என்ன சொல்வது என்று தெரியாமல், இல்லை தம்பி நீ தூங்கிட்டு இருக்கேன்னு நினச்சிட்டேன். அது எப்படின்னா எனக்கு தூக்கம் வரும் என் பேபி இல்லாமல் சொல்லுங்க. அவள் எங்கே இருக்கிறா என்று எப்படி கண்டுபிடிக்கிறது? என்னால் அவளை பார்க்காம இருக்க முடியலண்ணா, பைத்தியம் பிடிக்குது. இப்போ மட்டும் அவள் என் கையில் கிடைச்சா அவ்வளோதான், அவ எப்படி என்னை விட்டுட்டு போகலாம் என்று ஒரு சிறு பிள்ளையை போல் குலுங்கி குலுங்கி அழுதான். சரி அழாத தம்பி, வந்துரும் தியா, படு என்று எவ்வளவு தூரம் ராமு கூறியும் அவனால் அதை அக்செப்ட் பண்ணவே முடியவில்லை. தியாவை எண்ணி எண்ணி வருந்தினான். அடுத்த நாள் ராமு தியாவை காண அவள் இருக்கும் இடத்திற்கு சென்றார். அங்கே சென்றதும் குழந்தை ராமுவை பார்த்த அடுத்த கணம் தாத்தா என்று கத்திக்கொண்டு அவரிடம் தாவி சென்றான். வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா என்று பேசிவிட்டு அமர வைத்தாள் தியா. சிறிது நேரம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கையில் வெளியில் சென்ற பாட்டி உள்ளே வரவும் வாங்க என்று ராமுவை பார்த்து பாட்டி கையெடுத்து கும்பிட்டார். பின்னர் தியாவோ, பாட்டி நான் சொன்னேன்ல ராமுண்ணா அவர்தான் இவர் என்றதும், உங்களை பற்றி சொல்லியிருக்கா தம்பி, ஏதோ உங்களை மாதிரி ஒரு சில நல்லவங்க இருக்கிறதுனால தான் பூமியில் இன்னும் பூமி இன்னும் சுற்றிட்டு இருக்கு, இல்லைன்னா என்னைக்கோ அழிஞ்சு போயிருக்கும் என்று பாட்டி கூறவும் ராமு சிறு புன்னகை பூத்தார். இந்த பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒரு விடிவு காலம் பிறக்குமா தம்பி என்று பாட்டி ராமுவை பார்த்து கேட்கவும், கண்டிப்பாக நடக்குமா. ஆமா கண்ணு, தயவு செய்து இந்த ரெண்டு சின்ன சிறுசையும் சேர்த்து வச்சிரு. வாழ வேண்டிய வயசுல இப்படி ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்து என்ன பண்ணுறது? அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு ஏதாச்சும் ஒரு ஏற்பாடு பண்ணு தம்பி. அதை பற்றி பேச தான் வந்திருக்கேன் பாட்டி. தியா, நீ குழந்தைய எடுத்துக்கிட்டு வா போகலாம். எங்கண்ணா வர சொல்கிறீங்க? மறுபடியும் அந்த நரகத்தில் வந்து இருக்க என்னால் முடியாதுண்ணா. இங்கே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா? புரியுதுமா நீ சொல்கிறது, கஷ்டம்தான் இல்லைன்னு சொல்ல. இப்போ விக்ரம் தம்பியே உன்னை வர சொல்லி சொல்லுது, கூப்பிட்றப்பயே வந்துருமா. ஏம்மா நீயும் சின்ன பிள்ளையாட்டம் அடம் பண்ணுற? பாட்டி நீங்களாவது சொல்லுங்க தியா கிட்ட. ஆமாம் கண்ணு, பிள்ளைய எடுத்துக்கிட்டு நீ போ, போயே சந்தோஷமாக வாழ்க்கையை தொடங்கு கண்ணு. பாட்டி உனக்கு நான் இங்கே இருக்கிறது கஷ்டமாக இருந்தால் சொல்லிடு, நாங்கள் ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் போயிடுறோம். ஆனால் அங்கே மட்டும் என்னை போக சொல்லி சொல்லாத பாட்டி என்றதும், என்ன கண்ணு இப்படி சொல்லிப்புட்ட, நீ இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு பாரமா? அப்படி என்னைக்காச்சும் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேனா என்று கூறி பாட்டி கண் கலங்கினார். நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் நீ போன்னு சொல்லி சொல்கிறேன், புரிஞ்சுக்கோ என்றார். சரி தியா, முடிவா என்னதான் சொல்கிற, வரியா இல்லையா என்று ராமு தியாவை பார்த்து கேட்கவும், மன்னிச்சிருங்கண்ணா நாங்கள் வரல என்று கூறவும் ராமுவோ அங்கிருந்து மனவேதனையுடன் திரும்பினார். நடந்து சென்று கொண்டிருந்த அவரிடம், ராமுண்ணா ஒரு நிமிஷம். என்னம்மா? கண்டிப்பாக அடிக்கடி என்னையும் பையனையும் வந்து பார்த்துட்டு போங்க பார்த்துட்டு போங்கண்ணா, உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. சரிம்மா என்று கூறிக்கொண்டு விடை பெற்றார் ராமு. இதோட இன்றைக்கி இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் ஒரு விஷயம், இன்றைக்கி எனக்கு இவ்வளோ தான் டைப் பண்ண டைம் இருந்துச்சு, தப்பாக எடுத்துக்காதீங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். பாய்.